ஒரு வாலிப தம்பி கார் வாங்கினேன். அப்ப அந்த காரை வாங்கிட்டு அவன் ரொம்ப சந்தோஷப்பட்டு ஜெபம் பண்ணி அவங்க அப்பாவை பார்த்தேன். அவங்க அப்பாவை பார்த்து, என்ன ஐயா உங்க பையன் காரெல்லாம் வாங்கிட்டான் அப்படின்னு சொன்னேன். காரெல்லாம் வாங்கிட்டான், ரொம்ப சந்தோஷம், ஆண்டவர் அவனை ஆசீர்வச்சிருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே அவர் சந்தோஷமா தான் சொன்னாரு. அவங்க அம்மாவை ஏத்திட்டு போனா இன்னும் என்ன ஏத்திட்டு போல, அவங்க அம்மாவை ஏத்திட்டு போனா இன்னும் என்ன. அப்போ அந்த அப்பாவுடைய மனசுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னா, தன்னுடைய பையன் கார் வாங்கின உடனே அவங்க அப்பாவை கூப்பிட்டு முன்னாடி உட்கார வச்சு உட்காருங்கப்பா அப்படின்னு கூட்டிட்டு போகணும்னு அவருடைய மனசுக்குள்ள இருந்திருக்கு பாருங்க. ஆனா இதே பையனை தப்புன்னு சொல்ல அவன் அப்பாவை ஏத்த வேணாம்னு நினைக்கல, அப்பாவை அப்படி கூட்டு அவன் அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கல, சரி ஒரு செகண்ட் ஹேண்ட் கார் வாங்கணும் போயிட்டு அப்படின்னு நினைக்கிறான். அப்போ சிலருடைய மனதுக்குள்ளே இருக்கிறது நமக்கு தெரியாது, ஆனா பேசக்கூடிய ஞானத்தை தேவனே உங்களுக்கு தருவார். இந்த ஜெபத்துல இருக்கிற உங்களுடைய கணவன் இடத்துல எப்படி பேசணுன்ற ஞானத்தை ஆண்டவர் உங்களுக்கு தருவார். உங்க மனைவி இடத்துல எப்படி பேசணுன்ற ஞானத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். இந்த சமுதாயத்துல எப்படி பேசணுன்ற ஞானத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். உங்க மேனேஜர்ட்ட என்ன பேசணுன்ற ஞானத்தை தேவனே அந்த கல்விமானின் நாவை நமக்கு கட்டளையிடுவார். ராஜாக்களுக்கு முன்பாக என்ன பேசணுன்ற வார்த்தையை கர்த்தர் நமக்கு தருவார். ஆமென்.